வணக்கம். என்னுடைய name Napoleon Sudhankumar. My native place வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் ஆண்டிமடம் தாலுக்கில் இருக்கக்கூடிய கீழநடுவாய கிராமம். நான் கடந்த ஒரு ஒன் இயராக வந்து டார்கெட் அச்சீவர்ஸில் தான் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணேன். ஜிகேவுக்கு தனியாக ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ணேன். அதே மாதிரி தமிழ் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ணி அட்டன் பண்ணினேன். ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போது இந்த பிஇஓ எக்ஸாம் ரிசல்ட் வந்தது. அதில் வந்து எனக்கு டுவெல்த்து பிளேஸில் வேலை கிடச்சிருச்சு. நைன்ட்டி ஃபைவ் மார்க் எடுத்திருந்தேன். நைன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் மெம்பர்ஸ் எடுத்திருந்தாங்க. அதுலேயே எனக்கு ஜென்ரல்லே கிடச்சிருக்கணும். எல்லாரும் ஒரே மார்க்குங்கும்போது அந்த டேட் ஆஃப் பர்த்னால எனக்கு ரேங்க் தள்ளி போயிடுச்சு. ஆனால் வேலை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. செலெக்ஷன் விட்டாங்க. என்னுடைய நேம் நெப்போலியன் சுதன்குமார். அந்த டுவெல்த்து பிளேஸில் என்னுடைய கேட்டகரியில் எனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அந்த டார்கெட் அச்சீவர்ஸ் அந்த டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான் யூஸ் பண்ணினேன். வேறு புக்ஸ்லாம் எதுவும் நான் ரெஃபர் பண்ணலை. ஏன்னா நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம புக்ஸு கலெக்ட் பண்ணி அதை படிக்கிறது, நோட்ஸு ப்ரிப்பேர் பண்ணுறதுலாம் ஒரு பாசிபிள் கிடையாது. அதனால் மெட்டீரியல்ஸ் அவங்க வந்து அனுப்பிடுவாங்க. அதை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம். எத்தனை டைம் வேணாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். டெலகிராம்லேயும் அந்த டார்கெட் அச்சீவர்ஸ் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம டெய்லியுமே ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் ஃபார்ட்டி கொஷின்ஸ் தமிழில் ஜிகேவில் அனுப்பிவிடுவாங்க. அதையுமே ரெஃபர் பண்ணினேன். அந்த மாதிரி டெட்டு பேப்பர் ஒன்றுக்கும் அவங்க மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணினேன். அதுலேயுமே ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் மார்க்ஸ் வந்து அதுலேயுமே கிளியர் பண்ணிட்டேன். குரூப் டூ மெயின்ஸ் அந்த ப்ரிலிம்ஸ் அதுக்குமே அவங்களுடைய மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணினேன். குரூப் டூலேயும் கிளியர் பண்ணிட்டேன். Very special thanks to Target Achievers team. நீங்கள் உங்களுடைய அரசு வேலை அந்த கனவை வந்து நனவாக்கணும்னா அமௌண்ட் கம்மி தான், ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் வருது. இல்லை அமௌண்ட் பே பண்ண முடியாதவங்கள என்ன பண்ணுங்கள், இந்த டார்கெட் அச்சீவர்ஸ் அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் இல்லை அந்த டெலகிராமில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் வர டெய்லி வர கொஷின்ஸை நீங்கள் அட்டன் பண்ணலாம். எல்லா எல்லாமே அது வந்து கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகே, தமிழ் எல்லாமே அதிலே கொடுத்துட்றாங்க. அது உங்களுக்கு ஓகேவாக இருக்கும்போது நீங்கள் அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுங்கள். Thank you.